அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். காற்றே உணவு நீரே மருந்து என் என்பதை வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அதை வைத்துக்கொண்டு நான் கடந்த ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகளாக கால் நூற்றாண்டை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறேன். இதை உலகமெங்கும் கொண்டு போவதற்காக நான் பயிற்சி பள்ளிகளை உருவாக்க முயற்சி செய்து வருகிறேன். சில இரண்டொன்னை செய்திருக்கிறேன். அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த காற்றே உணவு நீரே மருந்து ஆகாரமின்றி வாழும் மனிதர்னு குங்குமத்தெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் இதை பற்றி எழுதினேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு குங்குமம் இதெல்லாம் எழுதியிருக்கேன். காற்றே உணவு நீரே மருந்து அப்படிங்கிறதுல எழுதியிருக்கேன். காற்றே உணவு. சரி, அது எப்படி காற்றே உணவு? பரிணாம அறிவியல் படி நம்ம சிந்திக்கணும். அமீபா பாரமீசியம் தான் அடிப்படை. ஒரு செல் தாவரம். இதுதான் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்கை நம்மை படைத்தது. பல கோடி ஆண்டுக்கு முன்னாண்ட இயற்கை நம்மை படைச்சிருக்கு. சரியா? ஆக நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த இயற்கை வந்து நம்மை ஓரறிவு தாவரத்திலிருந்து மாறி ஓரறிவு உற்றறிவிலிருந்து இரண்டாம் அறிவு நடத்தல் அறிவு, மூன்றாவது அறிவு காண்கின்ற அறிவு, நாலாவது அறிவு மூக்கால் சுவாசிக்கின்ற அறிவு வரைக்கும் நம்ம வளர்த்தெடுத்துச்சு. வாய் ருசியுடன் கூடிய பசியோடு வாய் ருசியுடன் கூடிய ஐந்தாம் அறிவு வரைக்கும் வளர்த்தெடுத்துச்சு. இப்படித்தான் இயற்கை நம்ம மேம்பாடு அடைச்சிட்டே போச்சு. ஆக பல கோடி ஆண்டு நம்ம பரிணாமத்தை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாரும் ஒற்றை செல் தாவரத்திலிருந்தும் ஒற்றை செல் உயிரினத்திலிருந்தும் வந்திருப்பீங்க. அமீபா, பாரமிசியம், அப்புறம் அல்கா பாசி, இப்படி தான் அடிப்படை. இதுக்கு தொடு உணர்ச்சி உண்டுன்னு தொல்காப்பியம் சொல்லுது. புல்லாகி பூடாகி பல்வுருமாகி அப்படின்னு திருவாசகம் மணிவாசகம் சொல்லுகிறது. சரி, இப்போ இந்த இப்போ நாம் இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, இதில் இந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்ட சித்தர்கள் தான் விஞ்ஞானிகள். அந்த காலத்து விஞ்ஞானிகள்னு பேர், சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். அவங்க இயற்பியல், வேதியியல், உயிரியல் நன்கு அறிந்தவர்கள். அவர்கள் வந்து இயற்பியலும் சில வேலை செஞ்சாங்க, வேதியியலும் செஞ்சாங்க, இதெல்லாம். அது போக உலோகங்களை ஆராய்ச்சி பண்ணாங்க. உலகத்தில் முதல்ல தமிழர்கள் தான் இரும்பை கண்டுபிடிக்கிறாங்க. இரும்பில் வந்து கார்பன் துகளை ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு கலக்கிறாங்க, கடினப்படுத்துகிற இரும்பாக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் இரும்பை வந்து வேகடித்து இரும்பு ஆக்சைடு வேறு கண்டுபிடிக்கிறாங்க. செந்தூரம், செந்தூரம்னு சொல்லுவாங்க. செந்தூரம்னாவே அய அயச்செந்தூரம்னு சொல்லுவாங்க, அயம் என்று சொல்லுவாங்க. அயத்தினுடைய திரிவு தான் அயனாக மாறி இருக்கலாம். சரியா? ஆக அந்த அயச்செந்தூரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான சிட்டத்தூள்பாங்க. கொள்ளை நுழையில் இருக்கிற அந்த பார்த்திங்கன்னா இரும்பு தூள், இரும்பு உருக்கி உருக்கி எடுக்கிறப்ப அந்த உலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூழ் மாதிரி சிட்டம் இருக்குது. அந்த சிட்டத்தை வந்து நகாப்பழச்சாறு, அப்புறம் வந்து தென்னம்பட்டை சாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னம்பாலை சாறு, இப்படியெல்லாம் பல சாறுகளை விட்டு நொதித்தலை எப்படி சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டே இருப்பாங்க மாத கணக்கில். அப்போ வந்து அப்படி ஒரு முறை இருக்குது. இந்த மாதிரி கரைச்ச இரும்பு துகள்களையெல்லாம் எடுத்து பூமியில் இருக்கிற அயன் ஓர்னு சொல்லுவாங்க, அந்த கல்லுலேயே இரும்பு தாதுக்கள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து உடச்சி அது உப்பு தண்ணியில் கரைச்சி இப்படியெல்லாம் எடுத்துக்கிற முறையை பலலாம் கண்டுபிடிச்சாங்க. அது அதை எடுத்து தான் அவங்க புடம் போட்டாங்க. நூறு வெரைட்டி, ஐநூறு வெரைட்டி, ஆயிரம் வெரைட்டி, ரெண்டாயிரம் வெரைட்டி இப்படிலாம் சுட்டு எடுக்கிறப்ப அது வந்து செந்தூரமாக மாறும். ரொம்ப மாறிச்சுன்னா அது வந்து அய பசுமமாக மாறும், அய செந்தூரமாக மாறும். இந்த அய செந்தூரங்கிறத காந்தமாக மாறி பல அற்புதமான வேலைகளை செய்யும். அதை பற்றி தான் நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். விரைவில் அதனுடைய செயல்பாடுல வெளியே வரும். அதை வைத்து கொண்டு நாம் தேவையான மின்சாரத்தை நாம் உற்பத்தி பண்ண முடியும். ஒரு தண்ணீரவே வந்து எரிபொருளாக கொண்டுட்டு வரலாம். அந்த மாதிரிலாம் வரப்போகுது. சரி, இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை கற்றுக்கிட்டால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, முதல் உணவு பஞ்சம் குறையும். ரெண்டாவது காலை எழுந்தவுடன் நாம் செய்யக்கூடிய இந்த காலை கடன் குறையும். சரியா? என்னுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வெங்கடேசன் ஆசிரியர் மிகப்பெரிய விஞ்ஞானி. அவரோட உட அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். அவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன், இவர் தான் என்னோடய ஆசிரியர் வெங்கடேசன், இவர் தான் கண்டுபிடிச்சார். இவர் தன்னுடைய கொடிய நோய்களை வந்து சர்க்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, இப்படி கொடிய நோய்களிலிருந்து முதல்ல விடுதலை அடைஞ்சார். சரிங்களா? அவர் தொடங்குறப்போ அவருக்கு வந்து தொண்ணூற்றி மூணு கிலோ இருந்த எடை ஒரு ஏழு ஆண்டுகள் ஆய்வு செய்து கடைசியில் அறுபத்தி ரெண்டு கிலோ எடையில் அவர் நிலைச்சு நின்னார். அப்போ தான் நம்ம அவர் சந்திச்சோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போ தான் சொல்கிறாரு, பசி தாகத்தை ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக உணவுங்கிறது ஒன்றும் இல்லை, அது சாப்பிட்றத பற்றியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சுத்தப்படுத்தணும். ஆனால் பசி தாகத்தை முறையாக நாம் முறையாக வென்று விடலாம் அப்படின்னு சொன்னார். அது உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல் அற்றை தவத்திற்கு உரு என்கிற இரநூத்தி அறுபத்தி ஓராவது குறளையும், மிகுனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்கிற தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள், இந்த ஜீரநீர் சுரந்தாவே நோய் செய்யும் என்பதையும், அதை எப்படி நிறுத்துவது, மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது அப்படின்னு சொன்னார். அற்றது போட்டி ஒன்று, அது மருந்து என்பது யாக்கைக்கு வேண்ட வேண்டாம், அருந்தினால் அற்றுப்போவது தண்ணீர் மட்டும்தான். ஆனால் இது ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால பரிமேலழகர் வந்து தவறாக பொருள் கொடுத்து விட்டார் என்று நாம் சந்தேகப்படுகிறோம் என்று அவர் நீர் மருத்துவத்தை திருவள்ளுவர் பரிந்துரைக்கிறார் என்று கண்டுபிடித்தார். அருந்துவதும் பின் அற்றுப்போதும். அருந்தினால் நாம் காப்பி அருந்தலாம், பானங்கள் அருந்தலாம், எவ்வளோ உணவுப் பொருளை நாம் அருந்தலாம். ஆனால் அதில் இருக்கிற சத்துக்களையும் சாரங்களையும் ரத்தத்தில் கலக்கிட்டு ரத்தத்தை விஷமாக்கிட்டு தான் அந்த பொருள் வந்து நீங்கும் அல்லது ஜீரணமாகும். இப்படி வேணா வச்சுக்கலாம். அற்றுப்போர் என்று சொன்னால் உள்ளே சாப்பிட்ட பொருள் ரத்தத்தை எதுவும் கெடுக்காமல் அற்றுப்போக வேண்டும்னா உலகத்தில் அப்படி கிடையவே கிடையாது. தண்ணீர் மட்டும்தான் அற்றுப்போகக்கூடியது. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணிட்டார்னா, பரிமேலழகர் இந்த அற்று அருந்துவதும் அற்றுப்போவதற்கு உணவுன்னு போட்டு தவறாக கொடுத்துட்டாரோ அப்படிங்கிறத நம்மளுடைய வெங்கடேசனுடைய சந்தேகமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவர் திருவள்ளுவர் கொடுத்த அந்த ஆராய்ச்சியையும் அர்னால்டு எக்ரெட் என்ற சொல்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி, யோகி, ஜெர்மன் நாட்டினுடைய ஒரு மருத்துவர், இயற்கை மருத்துவர். நமக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசானாக இருந்தவர். உலகத்துக்கு இவர் தான் ஆசான். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வகையான உணவுகளை சொல்லுவார். அதாவது சைவத்தில் வந்து ஐந்து, அசைவத்தில் நாலு, சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள் இத்தனையுமே நச்சுத்தன்மை உடைம்பார். அதே போல் இறைச்சியில் பார்த்தீங்கன்னா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இந்த நாலுமே நச்சுத்தன்மைம்பார். ஏன்னா நம்ம சாப்பிடுகின்ற பொழுது உணவோடு சேர்ந்து விஷமும் உள்ளே போகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நீங்கள் படிப்படியாக நீரே மருந்தாக அருந்தி நமக்கு வந்து ஒரு மனிதனுக்கு சராசரி ஒரு மனிதனுக்கு முந்நூறுலேருந்து நானூறு வாட்ஸ் வினாடிக்கு இறங்கிட்டே இருக்கணும், எனர்ஜி இறங்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்ம உடம்பே வந்து எலக்ட்ரிக்கை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. எப்படி தாவரம் தனக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது, ஒளிச்சேர்க்கையின் மூலமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணுது. நாம் ஒளிச்சேர்க்கையின் மூலமாகவும் பூமியிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு, எரிமலை குழம்பிலிருந்து வர கதிர்வீச்சு, விண்வெளியிலிருந்து வர கதிர்வீச்சு, சூரியனிலிருந்து வர கதிர்வீச்சு, அப்புறம் கருந்துளையிலிருந்து வர க கதிர்வீச்சு, இதெல்லாம் நமக்கு எனர்ஜியாக மாறுது. இது மாறி ஒவ்வொரு வினாடிக்கு நமக்கு நாற்பது வா நானூறு வாட்ஸ் அல்லது முன் முந்நூறு, குறைஞ்சபட்சம் முந்நூறு வாட்ஸ் நானூறு வாட்ஸ் சக்தியை உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ அண்டத்திலிருந்து தான் சக்தி வருது. அதனால் பசிதாகத்தை முறையாக நம்ம வெளில கற்றுக்கலாம். இயற்கை சக்தியில் வாழ்ந்தோம்னா குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகள் செலவில்லாமல் வாழலாம். ஆக இதனால் என்ன நன்மை ஏற்படும்னா, ஒரு காலத்தில் பள்ளிக்கூடம் போன காலம், அப்புறம் கல்லூரி போன காலம், கம்ப்யூட்டர் கற்றுக்கொண்ட காலம், இப்பொழுது விண்வெளிக்கு தகுதியுள்ள உடலாக மாற்றுகின்ற காலம் அப்படின்னு வரப்போகுது. ஆக நம்ம பூமியில் ஒழுங்காக வாழ கற்றுக்கிட்டோம்னா இந்த காற்றும் நீரும் இருந்தால் போதுமானது. நம்ம எங்கே இருந்தாலும் வாழலாம். இப்போ விண்வெளிக்கு போனால் கூட காற்றும் நீர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் ஏற்படுத்தி நீ நீண்ட காலம் வாழலாம். இதுக்கான புத்தகத்தை வாங்கி படிங்க. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு புத்தகம் இருக்குது, வாங்கி படிங்க. நான் வேணால் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ரெண்டாவது, இதுக்கான பயிற்சி முறையாக தமிழ்நாடு எங்கும் மாணவர்கள் உருவாக்கிட்டு வர்ற ஆசிரியர்கள் அவங்கக்கிட்ட போய் படிக்கலாம், எங்கிட்டையும் படிக்கலாம். அதெல்லாம் அவங்க பொருளாதார சூழல். ஆறு மாதம் சொல்கிறத கேட்கணும், ஒரு ஆண்டு வழிகாட்டுதல் உண்டு, பன்னிரெண்டு ஆண்டு சொல்கிறத கேட்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஒரு முறை ஒரு மாதத்துக்கான ஊதியத்தை கொடுத்து நீங்கள் நன்கொடையை கொடுத்து நீங்கள் கற்றுக்கலாம். அதனால் உங்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு செலவு கிடையாது. அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நீரே மருந்தாகவும் காற்றை உணவாகவும் அருந்தி வாழ்கின்ற தொழில்நுட்ப சொல்லித்தரேன். நீங்கள் எவ்வளோ பெரிய முதல்ல அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறிடணும். காய்கறி, கீரைகள், கொட்டைகள், பழங்களுக்கு மெல்ல மெல்ல மாறிடணும். வேகமாக மாறுறதுக்கு ஒரு முறை இருக்குது. நீரை மருந்தாக இருந்தோம், காலையில் எழுந்திரிச்சு ஒரு அச்சு வெல்லத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நீரை மருந்தாக இருந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே கீரை சோறு சாப்பிட்டுக்கணும் கொஞ்சம். அப்புறம் மீண்டும் நீரை மருந்தாக இருந்துட்டு வரும். மாலையில் வந்து எப்படின்னா நிறைய ஒரு அரை கிலோ காய்கறி காய்கறி பொரியல் செய்து ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கணும். இப்படியே செஞ்சுட்டு வந்தோம்னா நூற்றி ஐம்பது நாளில் உங்கள் உடல் வந்து கெட்டுப்பான உடல் வந்து சுத்தமான உடலாக மாறிடும். இதுக்கு பேர் நடுநிலை பெற்ற உடல்னு பேர். அந்த உடலில் வந்து எந்த நோயும் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரண உணவை உண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோ ஏறும். மீண்டும் நீர் வைத்தியம் செஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாளில் கரைச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கடுமையான வேலை செய்கிறப்போ பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு வேலை செய்யலாம். எங்கேயாவது ஊருக்கு போகிறப்போ, நீண்ட தூரம் தொலை தூரம் போகிறப்போ நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? அப்போ நீங்கள் காற்றே ஒரு நாள் சுவாசித்து பார்க்கலாம், அப்போ எடை குறையாது. நடுநிலை பெற்றதுக்கப்புறம் எடை எடை உடல் எடை எப்பயுமே குறையாது. ஒரு வேளை சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தினாலும் உடல் ஏறாது இறங்காது. புரியுதா? இது முதல் நிலை. கடின உழைப்பு வேலை செய்கிறப்போ நீங்கள் பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு செய்யலாம், ரெண்டாம் நிலை. சாதாரண உணவு கூட சாப்பிடலாம். அப்படியே நீங்கள் சும்மா இருக்கிறப்போ ஒரு நாளைக்கு ஆசைப்படுறீங்க, சாதாரண உணவு சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிட்டு மூணு நாள் சுத்தப்படுத்தலாம். திடீர்னு ஒரு நாலஞ்சு கிலோ எடை ஏறும். அப்புறம் நீர் மருத்துவம் பண்ணுறப்ப நாக்கில் வந்து மஞ்சளாக படியும். அப்புறம் அதை சுத்தப்படுத்தி எடுத்துடலாம். அப்புறம் நீங்கள் நீர்லேயே இருந்து பார்த்தோம்னா எடை குறையாது, அப்பவும் உறுதியாயிருது. காற்றுலேயே ஒரு நாள் இருந்து பார்க்கலாம், ஒரு நாள் ஓய்வு எடுத்து பார்க்கலாம், அப்பவும் எடை குறையாது. அப்படின்னா உடம்பு நன்கு சுத்தமாச்சுன்னு பொருள். நீங்கள் ஏழாம் அறிவு பெற்று விட்டீங்க. நீங்கள் வெங்கடேசன் பு புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா எல்லா நன்மையும் உண்டாகும். நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.